ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். தியான பகுதி தானியேல் ஆறு பத்திலிருந்து இருபத்தி மூன்று. தியான தலைப்பு தானியேலின் அர்ப்பணிப்பு. யூத முறைமையின்படி மூன்று வேளை ஜெபிப்பது தானியேலுடைய வழக்கம். சமய ஒழுக்கத்தை அவர் சிறப்பாக கடைபிடிக்கிறார். ஆனால் அவருடைய சமய ஒழுக்கத்திலே அவருக்கு சூழ்ச்சி செய்யப்படுகிறதை அவர் உணர்கிறார். அரச கட்டளைக்கு இணங்கவில்லை என்ற அரச அதிகாரிகளின் சூழ்ச்சியினால் பாதிக்கப்படுகிறார். ஆனால் தன் சாட்சிய வாழ்வினால் அதிலிருந்து காப்பாற்றப்படுகிறார். அரச கட்டளை இயல்பானது. தன் மக்கள் தங்கள் பிரச்சனைகளை அரசனிடம்தான் முறையிட வேண்டும். மக்களின் பிரச்சனைகளை அறிந்து நல்லாட்சி செய்ய வேண்டும். அவர்களின் அரச பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு சாசனம் கையெழுத்திடப்படுகிறது. ஆனால் அதில் இருக்கும் சூழ்ச்சியை, வஞ்சகத்தை அரசன் அறியவில்லை. இதனால் வரும் பாதிப்பை குறித்து பின்தூக்கப்படுகிறார். எனவேதான் பதினாறாம் வசனத்தில் நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என ஜெபித்தார். இருபதாம் வசனத்தில் உன் கடவுள் உன்னை விடுவித்தாரா என காலையில் எழுந்து தானியேலிடத்திலே கேட்கிறார். இருபத்தி இரண்டாவது வசனத்திலே தானியேல் கூறுகிறார், என் கடவுள் தூதரை அனுப்பி சிங்கத்தின் வாய்களை கட்டி போட்டார். அவை தீங்கு செய்யவில்லை. ஏனெனில் அவர் முன் நான் மாசற்றவன், உம்முன்னும் நான் குற்றமற்றவன் என்று தானியேல் தன்னுடைய நிலையை கூறுகிறார். இறை நம்பிக்கை, நேர்மையான ஒழுக்க முறை வாழ்வை உயிர்ப்பிக்கின்றது. தானியேல் மரணத்தின் பிடியிலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்டார். மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு இடைப்பட்ட காலத்தில் எழுதிய குறிப்புகளில் தானியேலின் நூலிலிருந்துதான் சத்தியாகிரக சிந்தனையை பெற்றேன். ஒரு தலைவனாக தீமை, சூழ்ச்சி, மற்றவர் எம்மேல் செலுத்துகின்ற அழுத்தம் இவற்றிற்கு ஒத்துப்போகாமல் இவற்றை அமைதியான முறையில் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என தெரிந்து கொண்டேன். உத்வேகத்தையும் பெற்றேன் என்கிறார். நேர்மையான போராட்டத்திற்கான தண்டனையை அமைதியாக வருத்தமின்றி ஏற்ற தானியேலின் மனநிலைதான் சத்தியாகிரக தத்துவத்தின் உயர்நிலை என்கிறார் காந்தி. உலக செல்வம் செல்வாக்கும் விரைவாக அழிந்துவிடும். அழியாத செல்வத்தை நாடுங்கள் என்ற இயேசுவில் சார்ந்து எம் வாழ்வை உயிர்ப்பிப்போம். ஆமென்.